തമിഴ്നാട് ഗവർണർക്കെതിരായ സുപ്രീംകോടതി വിധി ചരിത്രപരമെന്ന് മുഖ്യമന്ത്രി MK Stalin. സുപ്രീംകോടതി വിധി തമിഴ്നാടിന് മാത്രമല്ല, എല്ലാ ഇന്ത്യൻ സംസ്ഥാനങ്ങൾക്കുമുള്ള വിജയമാണെന്നും മുഖ്യമന്ത്രി പറഞ്ഞു.
தமிழ்நாடு அரசின் வாதத்தில் இருந்த நியாயத்தை ஏற்று மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் நிறுத்தி வைத்திருந்தது சட்டவிரோதமானது என்றும், அந்த சட்ட முன்வடிவுகளுக்கும் ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கருதப்பட வேண்டும் என்றும் தெரிவித்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை இன்றைக்கு மாண்புமை உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது. இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றியாகும்.
ബിജെപി ഇതര സംസ്ഥാനങ്ങളും കേന്ദ്രം നിയമിക്കുന്ന ഗവർണർമാരും തമ്മിലുള്ള സമാനമായ തർക്കങ്ങളെ പരാമർശിച്ചുകൊണ്ടായിരുന്നു MK സ്റ്റാലിന്റെ പ്രതികരണം.